தமிழ் சினிமாவில் கவுண்டர்களின் மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி. அதுவுமே செந்தில் கவுண்டமணி கூட்டணி அப்படின்னாலே சொல்லவே தேவையில்ல. 1970களில் இருந்து தன்னுடைய திரை வாழ்க்கையை கவுண்டமணி ஸ்டார்ட் பண்ணாரு. 16 வயது நிலை, கிழக்கே போகும் ரயில், நெற்றிக்கண் போன்ற படங்களை நடித்து அசத்தி இருப்பாரு. ஸோ சிவாஜி, ரஜினி சார், கமல், விஜயகாந்த், சத்யராஜ், விஜய், அஜித் அப்படின்னு பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. சாந்தி அப்படின்றவங்களை நடிகர் கவுண்டமணி அவர்கள் திருமணம் செய்து கொண்டாரு. கவுண்டமணி சாந்தி தம்பதிக்கு 2 மகள்களுமே இருக்காங்க. இந்த நிலையில கவுண்டமணி அவர்களுடைய மனைவியான சாந்தி உடல்நலக்குறைவு காரணமாக காலமாக இருக்காங்க. அவங்களுடைய வயது 67. தற்போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய இல்லத்துல தான் மரியாதை செலுத்துவதற்காக இவங்களுடைய உடலை வச்சிருக்காங்களாம். ரசிகர்கள் முதல் பல பிரபலங்களுமே நேர்ல சென்று இவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்க நிலையில தற்போது தவெக கட்சி தலைவரும் நடிகருமான Thalapathy Vijay அவர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்காரு.